மக்களே வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் நிறைய நாள் இருக்கிற மாதிரி நமக்கு தோணலாம். ஆனால் இப்போவே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுலயும் குறிப்பா நம்ம அறிவாலயத்துக்குள்ள ஒரு பயங்கரமான பேச்சுவார்த்தை நடக்குதாம். அண்ணா சாலை வரைக்கும் கேட்கிற அளவுக்கு சத்தம்னு சொல்றாங்க. என்ன விஷயம்னு பார்க்கலாமா? டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை தான் அந்த ஹாட் டாபிக். வரப்போற தேர்தல்ல காங்கிரஸ் கட்சி முப்பது முதல் முப்பத்தைந்து தொகுதிகள் வேணும்னு கேக்குறாங்க. இது திமுக தலைமைய ரொம்பவே யோசிக்க வச்சிருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தல்ல வெறும் இருபத்தைந்து தொகுதிகள் வாங்கி பதினெட்டு இடங்கள்ல ஜெயிச்சோன்னு காங்கிரஸ் சொல்றாங்க. எங்க வெற்றி விகிதம் அதிகம், அதனால அதிக சீட் கொடுங்கன்னு கேக்குறாங்க. இது வெறும் சீட் கணக்கு இல்லைங்க, இது ஒரு அரசியல் மூவ். சரி, எதுக்கு காங்கிரஸ் இப்படி கேக்குறாங்க? அதுக்கு பின்னாடி ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்னு, நம்ம தளபதி விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறது. விஜய் கட்சி ஆரம்பிச்சா திமுக அதிமுக ரெண்டு பேரோட வாக்குகளையும் பிரிக்கும்னு அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. அப்போ திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை திரட்ட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. அதனால அதிக இடங்கள்ல நின்னு நாங்க ஒரு பெரிய சக்திங்கிறத காட்டணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னொரு காரணம், சமீபத்துல நடந்த பாராளுமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் தேசிய அளவுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ராகுல் காந்தியோட பாரத் ஜோடோ யாத்திரை ஏற்படுத்தின தாக்கம் தமிழ்நாட்டிலையும் இருக்குன்னு நம்புறாங்க. இந்த நம்பிக்கையில தான் இன்னும் அதிக இடங்கள்ல நின்னா இன்னும் அதிகமா ஜெயிக்கலாம்னு கணக்கு போடுறாங்க. இப்போ திமுக தலைமைக்கு என்ன தலைவலி? காங்கிரஸ் ஒரு பக்கம் அதிக இடம் கேட்டா கூட்டணி கட்சிகளான கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுகன்னு எல்லாரும் அதிக சீட் கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதிக இடம் கேட்கறதா தகவல் இருக்கு. ஒரு பெரிய கட்சிக்கு இவ்ளோ கொடுத்தா சின்ன கட்சிகளுக்கு என்ன கொடுப்பதுன்னு ஒரு பெரிய கேள்வி திமுக முன்னாடி இருக்கு. இதுல ஏதாவது பிரச்சனை வந்தா கூட்டணி ஒற்றுமை பாதிக்கும்னு திமுக பயப்படுது. தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி குழப்பம் வந்தா அது எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமா போயிடும்னு நினைக்கிறாங்க. இப்போ என்ன நடக்கும்? காங்கிரஸ் ஒருவேளை அவங்க கேட்டது கிடைக்கலன்னா கூட்டணியை விட்டு வெளியே போயிடுவாங்கன்னு ஒரு பக்கம் பேச்சு போகுது. அப்படி நடந்தா அது திமுகவுக்கு பெரிய அடியா இருக்கும். இல்லைன்னா திமுக ஒரு சில கூடுதல் தொகுதிகளை கொடுத்து சமாதானம் செய்ய வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்ல தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இப்போவே பரபரப்ப கிளப்பி விட்டிருக்கு. இது தேர்தல் களத்தை இன்னும் சூடாக்கும்னு சொல்றதுல சந்தேகமே இல்ல. என்ன நண்பர்களே, இந்த அரசியல் நிலவரம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.